ஏங்க எதுக்கு? அப்போ நீங்க அவ மேல இன்னும் பாசமா தான் இருக்கீங்களா? என் கூட வாழ்றதெல்லாம் பொய்யா? அப்ப பொய்யா தான் என் கூட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா இத்தனை நாளா? நான் உங்களை நம்பிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் தானே? ஆனா சத்தியமா நான் நினைக்கவே இல்லைங்க, நினைக்கவே இல்லை. பாத்தீங்களா அண்ணா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்களா? என்னண்ணா பண்றது இப்போ? என்ன பண்றது இப்போ? இப்படியெல்லாம் பண்றாரு, போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. என்னண்ணா இதெல்லாம்? நான் இவருக்காகவே என் வாழ்க்கையே என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவரை காப்பாற்றணும், இவர் தான் நமக்கு முக்கியம், லைஃப் லாங் இவர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டு இவர் கூட இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா சொல்கிறதையும் கேட்காம நான், ஆனால் இவர் ஒரு செகண்ட்ல இப்படி சொல்கிறாரேண்ணா.
மா ஆர்த்தி, அப்படி இல்ல, அப்படி நான் சொல்லல. நான் சொல்றது என்னன்னா,
பேசாதீங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க. உங்ககிட்ட நான் பேசுறதா இல்லை.
மாப்பிள்ள பாரு, மாப்பிள்ள என்ன பேசுறான்னு. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு பாருடா, மென்டல் மாதிரி. ஷோ, கோவப்படுத்திடுறா சில நேரம். ஆ, ஆர்த்தி சொல்றது உண்மைதானடா? தங்கச்சி சொல்ற மாதிரி நீ என்ன அந்த பிள்ளைய போய் பார்க்கணும்னு நினைக்கிறா? அதான் இல்ல மாப்பிள்ள, என்ன மாதிரியே அப்படியே அச்சசலா இருக்குன்னு சொல்றியா? என்னமோ தெரில, மனசுக்குள்ள போய் பார்த்தா என்னன்னு தோணுது. ஏ, அது எப்படிடா? ஆர்த்தியை நான் மனசார ஏத்துக்கிட்டேன். அந்த அஞ்சுவை நான் மறந்துட்டேன்டா. மறந்துட்டேன்னா அவள் லைஃப்ல இருந்து எடுத்துட்டேன், அவ்வளோதான் வச்சுக்கோயேன். அவளுக்குன்னு ஒரு லைஃப் ஒன்று உருவாயிடுச்சு, எனக்குன்னு ஒரு லைஃப் ஒன்று உருவாயிடுச்சு. இனி போய் அது எப்படிடா இவளுக்கு இப்படி தோணுது? ஆர்த்திக்கு என்ன பயம்னா, ஒருவேளை நீ பாட்டுக்கு அவ கூட போயிட்டீன்னா. எனக்கே தோணுது, ஆர்த்திக்கு தோணாதா என்ன? மாப்பிள நீயுமா? இங்க பாருமா ஆர்த்தி, அது எப்படி நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், சுத்தர நான் வெறுத்துட்டேன் அப்படின்னு நான் உன்கிட்ட பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட நான் எப்படி ஆர்த்தி நீ இப்படி உனக்கு தோணுது? இப்படி சொல்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
எப்படிங்க அந்த குழந்தைய போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களே, மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா உங்களுக்கு?
இல்லைம்மா, அச்சஸில் அந்த பொம்பளை பிள்ளை நம்மள மாதிரியே என்ன மாதிரியே பிறந்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறான்ல மாப்பிள்ள, அதனால தான் போய் பார்க்கலாம் தோணுது. நான் மட்டும் போகல, நீயும் வா. சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு அந்த குழந்தைகிட்ட ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஏங்க இதுல வேற நானும் உங்க கூட வரணுமா? எப்படிங்க இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? உங்களுக்கு எப்படிங்க இப்படிலாம் பேசுறதுக்கு மனசு வருது? முதல்ல என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? சி, இப்படியெல்லாம் சத்தியமா நடந்துப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ஆர்த்தி, என்னை மன்னிச்சிருமா.
ஏனே, நீங்க எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க?
நீ என்ன எக்ஸ்ட்ரீம்லி சாரிம்மா, என்னை மன்னிச்சிரு நீ.
எதுக்குண்ணே?
ஏய் மாப்பிள, நீ ஏன்டா சாரி கேட்குற? இல்லை மச்சான், ஏன்னா நான் வந்து சொன்னதுனால தானே நீ இப்படியெல்லாம் பேசுகிற. நான் சொல்லியிருக்க கூடாது, தங்கச்சிக்கு எல்லா விஷயமும் தெரியுன்றதுனால மட்டும்தான் நான் சொன்னேன். திடீர்னு இப்போ நீ பார்க்க போவேன், நான் பார்க்க போறேன்னு சொல்லுவேன்லாம் சத்தியமாக சொல்லுவேன்னு நான் நினைக்கவே இல்லைடா. இல்லைன்னா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆர்த்தி, என்னை தப்பாவா நினைக்கிற நீ? சொல்லுமா, தப்பா நினைக்கிறியா நீ? நான் முன்னாடி தெரிந்த தப்பெல்லாம் நீ எவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டு என்னை ஏற்றுட்டு இருக்கன்னு எனக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒன்றை நான் எப்படிம்மா கைவிடுவேன்? நீ ஏன் நினச்சி பாரு. என்ன சாக கிடந்த என்ன, ஒன்றுமே இல்லாமல் கிடந்த என்ன இந்த அளவுக்கு காப்பாற்றி இந்த அளவுக்கு உருவாக்கி என்ன வச்சிருக்க. அப்படிப்பட்ட ஒன்றை நான் எப்படிம்மா கைவிடுவேன்? நினச்சி பாரு, நான் எப்படி உன்னை மிஸ் பண்ணுவேன் சொல்லு. சத்தியமாக ஒரு நாளும் அது மாதிரி நடக்கவே நடக்காது ஆர்த்தி. நீயும் என் கூட வா, அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு வருவோம். என்ன மாதிரியே இருக்குன்னு சொல்கிறான். எனக்கு என்னமோ குழந்தை ஆசை அதிகமாகிடுச்சு, அதனால தான் பார்த்துட்டு தான் வருவோமே வா. நமக்கு கடவுள் இப்படி தண்டனை கொடுத்துருச்சு. சரி ஒருட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். ஆஹா, குழந்தைய போய் பார்க்குறதுக்கெல்லாம் நம்மளை யார் என்ன சொல்ல போகிறோம்? அதுவும் என்னோட ஒய்ஃப் கூட போகிறேன், யாராவது சொல்ல முடியுமா என்ன? வா வா, போயிட்டு வருவோம்.
என்னண்ணா இப்படி சொல்கிறாரு? எனக்கு என்னமோ ஒரு மாதிரி பயமாலாம் இருக்கு, வேற எதுவும் ப்ராப்ளம் வந்துடுதோ என்னமோன்னு.
மாப்பிள்ள எடுத்து சொல்லுடா, பயப்படுறாடா. இனிமே நான் இவளை விட்டுட்டு போவேனா? மா ஆர்த்தி, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மச்சான் அப்படி பண்ண மாட்டாமா. நீ அவனுக்கு லைஃப் கொடுத்துருக்க தெரியுமா? இப்படிப்பட்ட பொண்ணை அவன் விடவே மாட்டான்டா அப்படின்னு ஒரு நாள் சொல்லியிருக்கான் என்கிட்ட. ஆஹா, அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி அவன் மிஸ் பண்ணுவான் சொல்லு?
சரி ஓகே.
கூட வரியா? சொல்லு ஆர்த்தி, கூட வரியா?
ம் வரேங்க.
சரி ஓகே, கிளம்பு போலாம். அப்பல ஹாஸ்பிட்டல்ரா? ஜிகேடா. ஓ அப்படியா, ஓகேடா, ரொம்ப தேங்க்ஸ்டா. எதுக்கு? சொன்னதுக்கு தான். இதுக்கெல்லாம் தேங்க்ஸா?
அண்ணா காஃபி குடிச்சிட்டு போகலாமே.
பரவாயில்லம்மா, தேங்க்ஸ்மா. ஆ மச்சான், இங்கே பாருடா, நீ எந்த விதத்துலையும் ஆர்த்தியை கைவிடக்கூடாது, ஆர்த்தி மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, ஆர்த்தியை கண் கலங்காமல் பார்த்துக்கணும். என்னடா நான் சொல்கிறது புரியுதா? கண்டிப்பாடா. நீ சொல்லி தான் நான் செய்யணுமா என்ன? நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுமா என்ன? எனக்கு முன்னாடி நான் முடிவு பண்ணது தானே. அவ்வளோ சீக்கிரம் அவளை நான் விட மாட்டேன்டா. என்னோட உயிர் ஆர்த்தி. Thanks மச்சான், வரேன். வரேம்மா.
ஓகேண்ணா.
என்னம்மா கிளம்பலாமா?
ஆ சரிங்க, ஆஃப் அன் ஹவரில் கிளம்பி வரேன்.
ஓகேம்மா. ஆ பயப்படுறா பாவம். இவளை போய் நான் விடுவேனா என்ன? அந்த அஞ்சு லாஸ்ட்டில் நான் திரும்பி போய் கூப்பிட்டதுக்கு முடியாதுன்ட்டா.
சத்யா ஆல்சோ திரும்பி திருந்தி போய் கூப்பிட்டதுக்கு முடியாதுன்ட்டா. ஆனால் ஆர்த்தி அவளாக வந்த வரம் எனக்கு. அவளை போய் நான் விடுவேனா என்ன? அவளை விட்டேன்னா அதை விட நான் பெரிய முட்டாள் யாருமே கிடையாது. நான் லைஃப்பில் இருக்கிறதே வேஸ்ட்டு. வாழ வைக்கிற தெய்வம் அவ என்ன.
அப்பா.
ஏன்டா ஏன் அலற? பெயின் எதுவும் இருக்கா? பயப்படாத, ஒன்றும் ஆகாதுடா. குழந்தைய கொடுத்துட்டதா நர்ஸு சொன்னாங்களே, குழந்தை எங்க?
அதானடி கொடுத்துட்டதா சொன்னாங்களேடி, குழந்தைங்கடி. பின்னாடி திரும்பி பாருங்கப்பா, ஷீலானி வச்சிருக்காங்க. குழந்தை எங்கே? ஏ குழந்தை.
என்ன சரஸ்வதி இது?
அதானே என்ன இது? அவங்க அச்சுச்சோ, ஏங்க அந்த விக்கி மாதிரியே பிறந்திருக்குங்க அந்த பொம்பளை பிள்ளை. இந்த குழந்தைக்கு முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றி விடணும். இதே போட்டிருக்கு, நான் எடுத்துட்டு வந்ததை போட்டு விட்றேன். ஏங்க என்னங்க இது? குழந்தை அந்த விக்கி பையன் மாதிரியே பிறந்திருக்கு. அட கடவுளே, இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. நல்லபடியாக குழந்தை பிறந்தா போதும்னு நினச்சோம், அந்த விக்கி பையன் மாதிரி பிறந்திருக்கு.
சரஸ்வதி, நான் பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன். என்ன சரஸ்வதி இதெல்லாம்? அஞ்சு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. என்ன இதை நினைச்சுதான் அலறியா?
அப்பா, எப்படா என்னோட பொண்ணை பார்ப்பேன், குழந்தைய பார்ப்பேன்னு அழுதுகிட்டே இருந்தேன்ப்பா. ஆனால் இப்போ ஏன்டா அந்த குழந்தைய பார்த்தோன்னு அலறேன்ப்பா. என் அப்பா எனக்கு கடவுள் இப்படி சோதிச்சாரு, ஏன் என்ன மாதிரி இருக்கக்கூடாதா சொல்லுங்க? எங்கள் அம்மா மாதிரி இருக்கக்கூடாதா? இல்லை எங்கள் அப்பா மாதிரி இருக்கக்கூடாதா? ம் அச்சசலா அவனை மாதிரியே பிறந்திருக்கேப்பா. ஏன்ப்பா அப்படி? அவனே ஒரு பொறுக்கி பைய, பிள்ளை அவனை மாதிரியே பிறந்திருக்கே. அதான்ப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்ன வரைக்கும் அதை தூக்கணும்னு நான் ஆசையே படலைப்பா.
என்னடா பண்றது, தலையெழுத்து இப்படி பிறக்கும்னு யாருமே நினைக்கல. அதுக்காக குழந்தைய தூக்கியா போட முடியும் சொல்லு? அப்பவே நான் வேணாம் வேணான்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். நீ கேட்பேனான்ட்ட. குழந்தை வேண்டாமா வேண்டாமான்னு நான் சொன்னேன், சுத்தர கேட்க மாட்டேன்ட்ட. எப்படிப்பா ஒரு உயிரை கொல்றதுன்னு சொல்லிட்டு இருந்த. பாத்தியா, இனிமே இந்த குழந்தைய பார்த்து பார்த்து ஒவ்வொரு நொடியும் உனக்கு அழதான் வரப்போகுது. வீடு பார்த்துக்கலாம் வீடு. என்ன செய்யறது, குழந்தைய மாற்றவா முடியும்? இந்த குழந்தைக்கு அப்ப அவன் தானே, அவனை உரிச்சு வச்சிட்டு இருக்கு பாரு.
தலைமுடி கூட அந்த பையன் மாதிரியே உரிச்சு வச்சு இருக்குங்க. இப்படியாங்க பிறக்கும்? ஏங்கத்த இதெல்லாமா மாற்ற முடியும் சொல்லுங்க? அதெல்லாம் எப்படி மாற்ற முடியும்? மாற்றுறதுக்கு வாய்ப்பு தான் இருக்கா என்ன? பரவாயில்ல விடுங்க. நல்லபடியாக பிறந்துச்சா, நல்லபடியாக இருக்கா, அதை மட்டும் நினைங்க. அது பாருங்க, திரு திருன்னு முழிச்சிட்டு உங்களையே பார்த்துட்டு இருக்கு, பாட்டி தூக்குதா தூக்கலையா அப்படின்னு. நீங்கள் இப்படி ஏன்டா பிறந்துச்சுன்னு பேசுகிறீங்க. என்னடா தங்கம், உன்னை தூக்கலான்னு பார்க்குறியா? என்ன பண்ணுறது? ம், கடவுள் இப்படியா சோதிப்பாருன்னு தோணுது. விடு விடு, தூக்காம இங்கே போக போகிறேன் அம்மாச்சி. ம் மா, குழந்தைய தூக்குமா, தூக்காம இருக்கக்கூடாது மாஞ்சு, பாவம் இல்லையா? மா போமா, பார்க்கறதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதில் வேற நான் தூக்கணும்னா எப்படி? வேணாம். பார்த்தீங்களாங்க அவ சொல்கிறத? சொல்லுங்க அவகிட்ட எடுத்து, அவளுக்கு ஒன்றும் புரியலை.
ஏமா, நீயா தண்டனையை தேடுன தானே? சொல்லு, நீயா தண்டனையை தேடுன? இப்ப மாத்த முடியுமா? தூக்கு, வேற என்ன பண்றது?
வாமா. அம்மா, நீ யாரு? யாரை பார்க்கணும்? அஞ்சு ஃப்ரெண்டா? ஆஹா, இல்லை, நீ யாருன்னு தெரில, சொல்லுமா. ஒன்றும் இல்லை, அவங்க பேர் அஞ்சுவா? ஆமாம், அஞ்சு தான். அவளுக்கு தான் இந்த பேபி பிறந்திருக்கு. ம், ஓகே. ஏங்க வாங்க உள்ள. இந்த ரூம் தான், இந்த ரூமில் தான் அந்த குழந்தை இருக்காங்க. வாங்கங்க உள்ள, இங்கே வாங்க. யார் அது? இந்த பொண்ணு யாரா இருக்கும் தெரியல. வந்துச்சு, யாருன்னு கேட்டுச்சு. கேட்டுட்டு நம்மளை கேட்டுட்டு வெளியில் வாங்க வாங்கன்னு யாரையோ கூப்பிடுது. யாரா இருக்கும் தெரியல, பார்ப்போம். யாரோ வேற மாதிரி இருக்கு.
ஆ, யாருன்னு ஒன்று தெரியுமா அந்த பொண்ணை? யாரா இருக்கும்? நம்ம சொந்தக்காரங்களும் கிடையாது, புதுசா இருக்கு.
இல்லைப்பா, யாருன்னே எனக்கு தெரியல, நான் பார்த்ததே கிடையாது. யாருன்னு தெரிலப்பா, கேட்டு அனுப்பி விடுங்க.
தெரிஞ்ச மாதிரி வந்து கேக்குதே, அதான்.
யாரோ வராங்க பாருங்க. நீயா?
நீயா?
இவனா?
ஆ, அங்கிள் அங்கிள், என்னடா இவன் வந்திருக்கானேன்னு தயவு செஞ்சு யாரும் மனசுல எதுவும் நினைக்க வேணாம். நான் சொல்றத கொஞ்சம் டீட்டெயில்டா கேளுங்க. ஏய், எதுக்குடா முதல்ல நீ உள்ள வந்த? இந்தம்மா, நீ யார் முதல்ல? அவன் எதுக்கு உள்ள கூப்பிட்டா? ஏய், வெளில போங்க. டேய், என் பொண்ணு குழந்தை பிறந்தது உனக்கு எப்படா தெரியும்? என் பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்குனவனே, எதுக்குடா உள்ள வந்தா? வெளில போடா, வெளில போங்கன்றெல்லாம் ரெண்டு பேரும். அங்கிள், கொஞ்சம் நான் சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும். ப்ளீஸ், கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. நீ சொல்றத நான் கேட்கணுமா? எதுக்கு எதுக்கு எதுக்குடா நான் கேட்கணும்?
அதானே, நீ சொல்றத நாங்க எதுக்குடா காது கொடுத்து கேட்கணும்?
அப்படியே என்ன மாதிரி இருக்கு என் குழந்தை.